ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மூங்கில் அரிசியில் தோசை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு மூங்கில் அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து பார்க்குறதுக்கு அப்படியே கோதுமை மாதிரியே இருக்கும். ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது மொத்தம் நம்ம வந்து ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். ஒரு கப் அளவுக்கு மூங்கில் அரிசி, ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி. அதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தனியாக இன்னொரு பாத்திரத்தில் அவல் எடுத்திருக்கேன். அவல் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன், வெள்ளை அவல். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற விட்டுறலாம். அவல் வந்து இப்போவுமே நீங்கள் ஊற வைக்கிறதுனால வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா அரைக்கிறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி ஊற வைக்கிறதுனால வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து கிரைண்டரில் வந்து அரைக்க போட்டுடலாம். நான் வந்து அவலையும் சேர்த்தே தான் ஊற வச்சுருந்தேன். அரிசி போட்டுட்டு கூடவே வந்துட்டு அவலையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு எட்டு மணி நேரம் வரைக்கும் புளிக்க வைக்கணும். இப்போ நான் வந்து நைட்டு அரைச்சிருந்தேன். காலையில் பார்த்திங்கன்னா மாவு எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நல்லா பொங்கி புளிச்சு வந்துடும். இப்போ வந்து நம்ம வந்து தோசை ஊற்றிடலாம். லைட்டாக ஆயில் மிக்ஸ் பண்ணிட்டு தோசை ஊற்றிக்கலாம். தோசை வந்து நல்லா வெந்து வரணும். கொஞ்சம் டைம் எடுத்து தான் வேகும். நல்லா இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். வேகாமல் இருந்தது அப்படின்னா திருப்புறதுக்கு வந்து வராது. அதனால் இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் கழித்து மறுபடியும் வந்து நம்ம எடுத்து சர்வ் பண்ணிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you, bye, keep supporting me.